சிரம்பான் மாநகரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் அங்குள்ள குடிவாசிகள் தங்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு போதுமான வாகன நிறுத்துமிடங்கள் இல்லை என்பது குடியிருப்பாளர்களின் ஆதங்கம். இதனை சிரம்பான் மாநகராட்சி தரப்பு கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக அக்குடியிருப்புகளில் வாகனம் நிறுத்துமிடங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என சிரம்பான் மாநகராட்சி கவுன்சிலர் திலகவதி மாரிமுத்து பரிந்துரைத்தார். இங்கு விஸ்மா சிரம்பான் பண்டாராயுவில் சிரம்பான் டத்தோ பண்டார் தலைமையில் கூடிய அமர்வில் நிறைவுரையாற்றிய அவர், தற்போதைய சூழலில் மக்கள் மத்தியில் வசதிகள் பன்மடங்கு கூடிவிட்ட நிலையில் பெரும்பாலானோர் வீடுகளில் குறைந்தது 4 காண முடிகிறது. எனவே அதன் எண்ணிக்கை அதிகரித்துவிட்டன. ஆனால் அவ்வீடுகளின் முன்புறம் வாகனம் நிறுத்துவதற்கான வசதிகள் போதுமானதாக இல்லை என சுட்டிக்காட்டினார். வீடுகளின் முன்புற வாகனம் நிறுத்தும் இடங்கள் மற்றும் காலியான நிலங்களில் செடிகள் மற்றும் மரங்களை வளர்க்கும் திட்டம் தொடர்ந்து கொண்டே போகிறது. இதனால் சொந்த வாகனங்களை நிறுத்துவதற்கு இடப்பற்றாக்குறை நிலவி வருகிறது என்றும், அவ்விடங்களை அடையாளம் கண்டு மாநகராட்சி மன்றம் அவற்றை வாகனம் நிறுத்தும் இடமாக உருமாற்றம் வேண்டும். அதேவேளை புதிய வீடமைப்பு மேம்பாட்டு திட்டங்களில் கூடுதலான வாகன நிறுத்துமிடங்களை ஒதுக்க வேண்டும் எனும் பரிந்துரையையும் திலகவதி முன்வைத்தார். மேலும் மாநகராட்சி அந்தஸ்தை கொண்ட சிரம்பான் நகரில் உள்ள கால்வாய்கள் மிக மோசமான நிலையில் இருப்பதை அவர் அங்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்களை ஆதாரமாக காட்டியவாறு சுட்டிக்காட்டினார். அதன் தரத்தையும் மேம்படுத்த ஒப்ஸ் பெர்பாட் அமலாக்கத்துறை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக அங்கு தர மேம்பாட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். இதுபோன்ற திட்டம் நீலாய் நகரில் அதன் சட்டமன்ற உறுப்பினர் அருள்குமார் அண்மையில் மேற்கொண்டிருந்ததையும் சுட்டிக்காட்டி பேசிய அவர், அதனையே முன் உதாரணமாக கொண்டு செயல்படுத்தலாம் என்றும் ஆலோசனை கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.